வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் Radian I A S. Radian I A S Academy இங்கே நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் உண்டு. Live as well as recorded online வகுப்புகள் உண்டு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல தான் இருக்கு: சென்னை, மதுரை, சேலம். வேற ஏதாவது தகவல்கள், கோர்ஸ் சம்பந்தப்பட்ட தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, nine eight four zero three nine eight zero nine. So உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. மாவட்ட கல்வி அலுவலர் நியமனம் ரத்து. ஸோ இதை பத்தி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீ லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சிவில் ஜட்ஜஸ் அந்த அந்த செலெக்ஷன் லிஸ்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா தவறுதலாக, அதாவது சரியாக அந்த இடஒதுக்கீட்டு முறையை வந்து பின்பற்றலை அப்படின்னு சொல்லி திரும்ப ரீலிஸ்ட் விட சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவட்ட கல்வி அலுவலர் இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம் வித்தி இங்க இஷ்யூ வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு நோட்டிபிகேஷன்ல நீங்க பார்க்கலாம். இது மாதிரி பெ பிரச்சனைகள்லாம் முன்னாடி வந்தது. இதுக்கு முன்னாடி டிஇஓ நடந்ததுலாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டாப்பரே வந்திருந்தாரு. ஆனா அவருக்கு வந்து போஸ்டே வழங்கப்படலை. ஏன் அப்படின்னா அப்போ வந்து சப்ஜெக்ட் வைஸா வந்து விடுவாங்க. மேத்ஸ்னா மேத்ஸ், இங்கிலீஷ்க்கு இத்தனை வேகன்சி, பிசிக்ஸ்க்கு இத்தனை வேகன்சி, அந்த ஒவ்வொரு வேகன்சியும் எந்த எந்த கம்யூனிட்டிக்கு அப்படின்ற மாதிரி வச்சு. ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கரெக்டா பிசியா எம்பிசியான்னு தெரியல, மேபி பிசிக்கு ஒருத்தர் டாப்பர் ஆனார், அந்த போஸ்ட் வந்து எம்பிசிக்கு ஒதுக்குறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சு. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை வந்து பாத்தீங்கன்னா முதல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே நோட்டிபிகேஷன் வரும்போதே விட்டுருவாங்க. இப்பெல்லாம் சமீப காலத்துல நோட்டிபிகேஷன் வரும்போதெல்லாம் விடுறதெல்லாம் கிடையாது. கடைசி அந்த ஃபைனல் ரிசல்ட்ஸ் வரல கவுன்சிலுக்கு முன்னாடி தான் விடுறாங்க. இது இது ரொம்ப மிகப்பெரிய தப்பு, வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி வந்து TNPSC இழைக்கிறது. இது வந்து தேர்வர்களை வந்து கடும் மன உளைச்சலுக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வேற மாதிரியான விஷயம். பட் நார்மலா இதற்கு முன்னாடி நடந்தது நிறைய இதுல இந்த மாதிரி அப்படியே டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்தா கூட டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஎஸ்டிஎம் விமன் அப்படிங்கிறது ஹரிசாண்டல் ரிசல்ட். அந்த பிஎஸ்டிஎம் அந்த விமன் அப்படிங்கிறத வந்து ஏன் ஒவ்வொன்றையும் தனித்தனியா வைக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏதோ ரோஸ்டர் சிஸ்டம் அப்படின்னு ஃபாலோ பண்றாங்க, வைக்கணும்னு தேவையில்லை. ஹரிசாண்டலோட இதே என்ன அப்படிங்கிறது. அதுல இன்னும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டு சி ஒண்ணு, அதாவது பிஎஸ்டிஎம் ஹரிசாண்டல்ங்கிறது பிஎஸ்டிஎம் விமன் அப்படிங்கிறது ஹரிசாண்டல். அதுக்குள்ள ஹரிசாண்டலுக்குள்ள ஹரிசாண்டல் மாதிரி பாத்தீங்கன்னா சில சமயம் என்ன போட்டிருப்பாங்க தெரியுமா, பிஎஸ்டிஎம் விமன் அப்படின்றாங்க. இந்த பிஎஸ்டிஎம் விமன் அப்படின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வயலேஷன். இதெல்லாம் யாராவது நீங்க கேஸ் போட்டு இதனால பாதிக்கப்பட்டவங்க நீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள்ங்க நிறைய ஏற்கனவே நடந்தது. ஒன்னு ரெண்டு கேஸ் போட்டதுனால தெரியுது. மற்றபடி போட்டீங்கன்னா நிறைய இது வரைக்கும் நடந்த அந்த அவங்களோட குளறுபடிகளை எல்லாமே வெளிச்சத்து நிறைய தேர்வுகளை இதுக்கு முன்னாடி நடந்த, குறிப்பா பாத்தீங்கன்னா நிறைய குரூப் ஒன் தேர்வுகளை வந்து பாத்தீங்கன்னா ரத்து செய்ய வேண்டி வரும். அதாவது குரூப் ஒன்னோட அந்த ஃபைனல் செலெக்ஷனை வந்து ரீ செலெக்ஷன் பண்ண வேண்டி வரும். TNPSC க்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? தேர்வர்கள் நிறைய பேரு கோர்ட்டுக்கு போறதே கிடையாது, வேலிட் ரீசனால. சில பேர் கோர்ட்டுக்கு நீங்க வந்து எனக்கு மார்க் கம்மியா போட்டாங்க அப்படின்றது நீங்க போனீங்கன்னா அதுக்கு வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கு இந்த கருசரைகளை வந்து TNPSC தான் மாத்தணும். சரி, இந்த இதுக்கு வருவோம் நம்ம. ஸோ கடந்த அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட பதினெட்டு மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கான நியமனத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. இது ஹிந்து பத்திரிகை. அப்போ அவங்களே சொல்றாங்க பாருங்களேன், அதிமுக ஆட்சியில் அப்படின்றாங்க. ஒரு TNPSC அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, ஒரு அட்டானமஸ் பாடி. அப்போ வந்து ஒவ்வொரு ஆட்சியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கைப்பாவையாகத்தான் செயல்படுது அப்படின்னு சொல்ல வர்றாங்களா? சென்னையை சேர்ந்த நிர்மல் குமார் உள்ளிட்ட ஐந்து பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடுத்திருந்தனர். அந்த வழக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் காலியாக இருந்த பதினெட்டு மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற்றதில் உள்ள விதிமீறல்களை சுட்டிக்காட்டியிருந்தனர். ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பிளஸ் ரெண்டு, அந்த ரெண்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சி. இந்த பதினெட்டுல நீங்க பாத்தீங்கன்னா பதினாலு அப்படிங்கிறது பொது பிரிவினர். பொது பிரிவினர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஓப்பன் கேட்டகரின்னு சொல்லுவாங்க. பொது பிரிவினர் அப்படின்னா உடனே இங்க ரிசர்வேஷன்ல ஓப்பன் கிடையாது. அதுக்கு வந்து அதாவது ரெண்டு விதமாக deo இருக்கும். ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா எய்டட் ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளியில வந்து பனிரெண்டு வருஷம் வந்து சர்வ் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு சில போஸ்ட் வந்து தனியாக இருக்கும். அவங்களுக்குலாம் மதிப்பெண்கள் கம்மியா இருந்தாலே அவங்களுக்கு deo கிடைக்கும். இப்ப கூட நடந்த இதுல கூட பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நான்கு பேர் இந்த பதினெட்டுல, மீதி பதினாலு வந்து பாத்தீங்கன்னா யார் வேணாலும் அது வந்து எப்படின்னா பிஜி பிஎட் படிச்சு பதினெட்டு மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடங்களில் நான்கு பணியிடங்கள் ஆசிரியர்களாக பணியாற்றுவதற்கு. ஸோ ஆசிரியர்களாக அப்படிங்கிறது கிடையாது, நிறைய பேர் ஆசிரியர்களாக தான் இருப்பாங்க. இது வந்து எங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எய்டட், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல ஆசிரியராக பணியாற்று பன்னெண்டு வருஷம் பணியாற்று. மற்ற பதினான்கு பணியிடங்கள் பொது பிரிவினருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு ஆகியன நடைபெற்று ரேங்க் பட்டியல் வெளியிட்ட நிலையில் அதில் முறையான இன சுழற்சி முறை பின்பற்றி இடஒதுக்கீடு வழங்காமல் பணி நியமனங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிர்மல் குமார் வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓப்பன் கேட்டகரியில அப்ளை பண்ணியிருக்கிறாரு. அவர் நல்ல மதிப்பெண் எடுத்தார். என்ன TNPSC என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு, அந்த நான்கு பணியிடங்கள் இருக்குல்ல, யாரு நான்கு பணியிடங்கள் அப்படிங்கிறது எதுக்குன்னா எய்டட் ஸ்கூல், அதை ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்றாங்க சரிங்களா? ஸோ ரேங்க் வைஸ் கவுன்சிலிங்ல கிடையாது. கவுன்சிலிங்ல என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நான்கு பேரை மொதல் ஃபில்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பொது இதுக்கு வர்றாங்க. மொத இது சரியா அப்படிங்கிறதே தெரியும். இதுக்கு ஏதாவது ஜிஓ இருக்கா, இதுக்கு என்ன லாஜிக் இருக்குன்றது தெரியல. யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த எய்டட் ஸ்கூல்ல இருக்கிறவங்களோட மதிப்பெண்கள்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும், ரொம்ப ரொம்பவே கம்மியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆளே காம்படிஷனே இருக்காது. முதல் பன்னெண்டு வருஷம் இருக்காங்க, வந்தாலும் இந்த எக்ஸாம்ஸ் எழுதணும், அதுக்கப்புறம் ப்ரிலிம் பாஸ் பண்ணணும், மெயின்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அது ரொம்ப கம்மியா இருக்காங்க. ஸோ அவங்கள நீங்க போய் ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்ணும்போது என்ன ஆவாங்க அப்படின்னா, அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பதினாலு பிளஸ் ரெண்டு சொல்லியிருந்தால மொத்தம் ஆறு பேர். இந்த ஆறு பேர்ல அஞ்சு பேர் வந்து பிசி, ஆறு பேர்ல அஞ்சு பேர் பிசி, ஒருத்தர் வந்து எஸ்சி. அப்ப கண்டிப்பா அந்த ஆறு பேர்த்துல அஞ்சு பேர் பிசி அப்படிங்கும்போது அப்போ பிசியை சேர்ந்தவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதுதான் அந்த கேஸ். அதனாலதான் பிசியில நல்ல மதிப்பெண் எடுத்தும் அவருக்கு போஸ்ட் பிசியில கிடைக்கல. ஏன்னா இந்த எய்டட் ஸ்கூல்ல இருக்கிறவங்களாம் போய் அந்த போஸ்ட் வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஸோ குறிப்பாக அதிக மதிப்பெண் பெற்ற பிற்படுத்தப்பட்ட தேர்வாளர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஆசிரியர் தேர்வாளர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே உரிய இன சுழற்சி முறையில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி புதிய பட்டியலை வெளியிட வேண்டும் என்று அவர்கள் தங்கள் மனுவில் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறப்பித்த இடைக்கால உத்தரவில் பணி நியமனங்கள் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என்று தெரிவித்திருந்தது. நீங்க TNPSC ல எந்த போஸ்டா இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், TNPSC ல மூணு ஸ்டேஜ் இருந்தா நாலாவதா கடைசியா ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பா இருக்கும். அது என்னன்னா கோர்ட் ஸ்டேஜ். நீங்க எந்த குரூப் ஒன்ல சேர்ந்தா கூட பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்த கவர்மெண்டோட அந்த இது கோர்ட்டு கேஸை பத்தி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரிதான் இதுலயே இருந்திருக்கும். எந்த ஒரு போஸ்டா இருந்தாலும் சரி, கோர்ட்டுக்கு போகாம இவங்க ஒழுங்கா எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வழக்கின் இறுதி விசாரணை நீதிபதி ஆர் மஞ்சுளா முன்பு இன்று நடைபெற்றது. அப்போது மனுதாரர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஜி சங்கரன் ஆஜராகி நியமனத்தில் முறையான இனச்சுழற்சி பின் முறை பின்பற்றப்படவில்லை, அதிக மதிப்பெண் பெற்ற தகுதியுடைய பிற்படுத்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்த தேர்வாளர்களுக்கு பொது பிரிவில் இடம் வழங்கப்படவில்லை, எனவே பட்டியலை ரத்து செய்து புதிய பட்டியலை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதையடுத்து நீதிபதி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பட்டியலை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார். நான்கு வாரத்திற்குள் முறையான இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி புதிய மாற்றியமைக்கப்பட்ட பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவால் ஏற்கனவே பணிபுரிந்து வரும் நான்கு அதிகாரிகள் பணி இழக்க வாய்ப்பு பணி இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது, கூறப்படுகிறது. அப்ப அந்த நான்கு பேர் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அந்த எய்டட் ஸ்கூல்ல இருக்கிறவங்களை அவங்க இது பண்றாங்க. எய்டட் ஸ்கூல்ல இருக்கிறவங்க கண்டிப்பா கொடுத்தான் ஆகணும். பட் அந்த எய்டட் ஸ்கூல்ல இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனியா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி போடுறது இல்லை, அது ஒரு பெரிய இஷ்யூ. அவங்களுக்கு தனியா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி போட்டாங்க அப்படின்னா அப்போ இப்ப கிடைச்சிருக்கவங்க, நான் நான் கிட்டத்தட்ட சொன்னேன் அஞ்சு பேர் பிசி அப்படிங்கும்போது சப்போஸ் அதுல எம்பிசிக்கு ஒருத்தங்க இருந்தாங்க, எஸ்சிக்கு இருக்கிறாங்க, பிசி முஸ்லீம் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ இந்த பிசியில கிடைச்சவங்களுக்கு கிடைக்காம போகும். ஸோ அதனால இவங்க சொல்ற மாதிரி பாதிக்கப்படுறவங்க யாராக இருப்பார்கள் அப்படின்னா இந்த எய்டட் ஸ்கூல்ல மூலமா போனவங்களாதான் இருக்க முடியும். நான்கு பேரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஸோ எந்த ரூலை பின்பற்றி எய்டட் ஸ்கூல்ல இருக்கிறவங்கள ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது TNPSC இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கணும்ல, ஏன்னா அந்த விளக்கம் கொடுத்துருக்கணும், அதெல்லாம் கேட்டுதானே இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி பண்றாங்கன்ட்டு. ஸோ ஒரு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் இருந்தா இப்போ DO prelims mains, அதே மாதிரி group two group one prelims mains, நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ் சம்மந்தப்பட்ட டீடைல்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message nine eight four zero three nine eight zero nine three. First time பார்க்குறவங்க அப்டேட்ஸ்க்கு எல்லாமே ஆத்தென்டிக் அப்டேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிரவும், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பாருங்க. நன்றி.